பல்புலு.
நாலு.
பல்புலு.
பல்புலு. இது பேர் என்னது? ஆ, பூ பக்கத்துல ஒரு லூ போடு. ஆ மாமா, பூ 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 புஷ்பம். ஆ, பூ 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 புஷ்ப ஊ.
சில பேருக்கு அந்த அவ்வான்னு சொன்ன வந்து பாரு, தெலுங்காருக்கு மட்டும்தான் அது தெரியும். சில அவ்வான்றது காரணம் என்னன்னா, பாட்டின்னு சொல்லுவாங்க, ஆயான்னு சொல்லுவாங்க. இருக்கப்பட்டது தெரியும், தெரியாததுனால தான் இப்போ இவ்வளோ சொல்றேன்.
இந்த செவ்வாய் எம்ம நான் கால் மணி நேரமா சொல்லிங்க. அவன் ஒன்று தெரிஞ்சா சொல்லிடு, இல்லையா அதை மறந்துடு. என்ன, வாரத்தில் 6 நாள் மட்டும் கணக்கு வச்சுக்கோ, 7 நாள் கணக்கு வைக்காத. தெரிஞ்சா சொல்லுவேன், சொல்லாத. நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிறேன், 7 வாட்டி சொல்லிட்டான். செவா வா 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 தெலுங்காருக்கு மட்டும் தான் தெரியும், செவா வா வா தெலுங்காருக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு. உன் ஜென்மத்தில் தண்ணி ஊற்றி அலசா.
தண்ணி ஊத்தாதடா, கிருஷ்ணாலி ஊற்றி கொளுத்தி போட்டு போயிட்டு நிம்மதியாக போயிடுவேன். ஆஹா. ஏய், செவ்வாய்க்கிழமை சொல்லியாச்சுடா. புதன்கிழமை புதன்கிழமை மட்டும்தான் வரும்டா. டேய், அடி ஊருக்கு உள்ளவளே, மணி ஊருக்கு அவர் உள்ளவளே உத்தமியே கிராமதேவி, நாட்டுக்கு அவர் உள்ளவளே நாயகி கிராமதேவி, அக்கால தங்கையாரோ 5 2 7 பேரு உனக்கு ஒருக்க ஒரு முகமா நீ ஓடி வர ஊர்காவ உள்ளவளே அய உத்தமியே வாருவோமாமா. ஊர்காவ உள்ளவளே அய உத்தமியே வாருவோமாமா. நாட்டுக்காவ உடையவளே நாயகியே அக்கறை வர வேணுமாமா நாயகியே. அக்கால தங்கையரோ அம்மா 5 2 7 பேரோ, அக்கால தங்கையரோ அம்மா 5 2 7 பேரோ, ஒருக்க ஒரு முகமா செல்லியம்மா நீ ஓடி வர வேணுமாமா செல்லியம்மா. அப்படியே ஊர் கிராமத்தை வந்தப்போ சந்தோஷம். யாரா வருவார மாரியவளே, அப்படியே ஆதிசக்தி ஆனவளே அறமுறையே வாவா, அங்காள ஈஸ்வரி அகற்றி வாவா. செம்போ பொருதுமே சீக்கிரம் வா வா, சீர்பெரும் மலையனூர் சென்று முன்னே வா வா. அப்போனோ தாண்டவன வசதி குருமேலும் மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டே பூவாடை காரியம்மா.
ஒரு நிமிஷம் ஓல்டு. பூவோட காரி செத்து போனவங்களை கோபப்படுறது. இவன் இன்னத்துக்கு பூவோட காய்ங்க பாட தெரியுமா பாட தெரியாதா? கைத்து முறா புறா கை கால புறா.
அண்ணா
ஓனம் தெரியல, எப்படி தூக்க மாட்டேங்க முடியும்? அண்ணா பேர் அத்து தரேன்.
பூவாடை காரியம்மா தாயே நீ மருளாடி வந்திடம்மா.
உடுக்க பம்பே முரசொலிக்க
உரிமை மேலும் தான் ஒலிக்க
சித்தாக ஆடை கட்டி நீ சீறி எரிந்திடமா.
மேல் மலையனூர் கோவில் கொண்டே
எங்கால ஈஸ்வரியே
ஆத்தாளே அழைக்கின்றே.
நீ ஆடி இங்கு வந்திடம்மா.
நீ வந்திடமா. மலையனூர் அங்காளியே, மாக்காளி திருசூலியே, ஓடியா மலையனூர் அங்காளியே, மாக்காளி திருசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, நீ குலங்காக்கும் தேவியம்மா, அம்மா மலையனூர் அங்காளியே. தாங்கி ஆடகட்டி ஐயா சிங்களவணி தேவி, சித்தாங்கி ஆடகட்டி ஐயா சிங்கரவணி தேவி, தேராட வீதியிலே அம்மா ஓடோடி வருபவளே, அம்மா மலையனூர் அங்காளி.
கிராமத்து வேலையில இருக்கிற வேலை தான் பின்னால முடிய வச்சு இட்டு போதுங்க. கீழே தள்ளி மேலே ஏறி மெருகிறாங்க. டியூப் லைட் ஒட்டாது மேலே படுக்க சொல்லிட்டு மெருகிறாங்க. மேலே ஏறி எம்மா நெக்குன்னு இருக்கும். இப்போ மாட்டிங்க நான் ஓமா விடுவேனா? நீ தானே மெருகிறா போட்டுட்டா போட்டுட்டா எங்க அம்மா சோயிட்டு சோயிட்டு ஏழோ சோயிட்டு வாங்க. கிராமத்து வேலையில மாட்டிக்கினா மேலே ஏறி மெருகிறாங்கப்பா.
டேய், இப்ப நீ என்ன பண்ண? இன்னும் ஒரு 10 நிமிஷம் இரு, 10 நிமிஷம் இரு. அவ்வளோ நீ அழிவு பாருடா. இந்த எல்லாரும் பார்த்துதாங்கிறாங்க. இப்ப நீ என்னென்ன பண்ணியோ அவ்வளோ ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பண்றேன்டா. ஆலையின் வாசலிலே ஆமா.
லவடிக்கு பால் இவனை வீட்டுக்கு அனுப்புங்களா? என்னடா வச்சுக்கிறான்? மாமா மாமா நீ சும்மா இரு. இப்போ அந்த தேங்காயம் வெட்டு கத்தி என்னத்துக்கு வச்சுக்கிறாங்க? ஆ.
வெட்டு கத்தி எதுக்கு வச்சுக்கிறேன் தானே கேக்குறா?
ஆ ஆமாம்மா. ஆ ஆமாம்மா.
இம்மா நேரம் என்ன முடி பிடிச்சி சொல்லிட்டுன்னு பாரு. அதுக்கு பரிகாரமா தான் இப்போ உனக்கு வச்சுக்கிறேன் நான்.
என்னடா பரிகாரம்? இந்த கத்தி முருங்கை மரத்தை வெட்டினா கூட வெட்டாது போல இருக்குது. அம்மா சார்பாக இருக்குது. இதை வச்சு நீ என்ன பண்ண போறீங்க? அட மகளை, இந்த கத்தி வச்சு நீ என்ன பண்ண போறா?
இந்த கத்திய தேங்காய் எதுக்குன்னு கேக்குறேன். நீ கண்ண நீ வந்து உக்காரணும்.
எங்க உக்காரணும்? இல்லை, நான் உக்காரில் பாய் போட்டுக்கின்னு பத்துக்கிறேன்.
என்ன முடி பிடிச்சி சொல்லிட்டு நீ இந்த மாத்தியம் தவிர்த்துடா டேய்.
அம்மாவும் குடி கேட்குது. இந்த உகலை வைக்கி 1.5 கோடி குடிச்சு வந்து பேசிக்கிறான்.
முடி பிடிச்சி என்ன சொல்லிட்டுல என்னை கேட்கறதுக்கு என் மச்சான் வரான்.
யாரு உன் மச்சான்? நல்லா கேட்டுங்க மக்களே. மதியானம் இப்போ தான் சொன்னான், மதியானம் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்தாங்க, லெக் பீஸ் என்னால் சாப்பிட முடியாது பகாலி, நீ சாப்பிடுன்றான். இப்போ போய் ஓ மச்சான்றான். மானங்கட்ட பசங்களா இல்லையா ரெண்டு பேரும்? மானங்கட்ட பசங்க, மானங்கட்ட ஒன்னா நம்பர் மானங்கட்ட ஓக்கல வைங்க ரெண்டு பேரும்.
என் தங்கச்சி அவனுக்கு குத்துக்கிறேன், அவன் முன்னாடி நான் வச்சுக்கிறேன்டா.
நீங்களே பார்த்துங்க. இவன் தங்கச்சிய அவனுக்கு குத்துக்கிறானா, அவன் பொண்டாட்டி இவன் வச்சுக்கிறானா.
என்னடி ஒரு ஆம்பளை ஆட்டமே பேசுங்கடா. வர வர உங்களுக்கு ஆம்பளைக்கு வர கோவம் வருதுடா. ஏன்னா சொல்லிட்டா கூட.
நான் ரெண்டு பேரும் மாமச்சான். சொல்லு ஓய், சொல்லு தம்பி.
பாத்துக்குங்க, இப்பயே பாத்துங்க அவனுக்கு லட்சணத்தை. பார்த்து தானுங்க பாரு, மூஞ்சி பாரு எப்படி இருக்குது. இவன் மங்குவாருங்க, இவன் செங்குவாருங்க. நாலரை கண்ணு மச்சான் அவன்.
இப்ப என்ன தெரியுமா பண்ணணும்? என் மச்சான் வந்து கண்ணை கட்டின்னு கத்தி எடுத்து எடுத்துப்பா கையில.
கேட்க மாட்டான்.
அடப்பா, அம்மா புண்ணியத்துல எதுவுமே இல்லடா டேய். என்ன கண்ணை கட்டிக்கின்னு கூடிய சீக்கிரம் நீ வாங்க போறா. அர்ஜென்ட் படாத, அர்ஜென்ட் படாதப்பா. என் மச்சான் கண்ணை கட்டிக்கின்னு அவன் கையில கத்தி ஒன்று குத்துருவேன். அது நாங்க பாத்துக்கிறோம். எவ்வளவு நேரம் முடி பிடிச்சி சொல்லிட்டுனால என்ன கேட்கறதுக்கு யார் வருவா? என் மச்சான் வருவான்டா. பார்க்கலாமா?
நான் இந்த ஊர்ல எல்லாரையும் உசார் பண்ணி வச்சுக்கிறேன். தோட புகாட்ட மோரத்தாலே அடிக்கும்.
டேய், அனாவசியமான வார்த்தை விடாத.
Love love love.
டேய், அனாவசியமா விடாத.
ஆ.
உனக்கு இது மட்டும்தான் இல்லை, ஊர் ஜனம் எல்லாரும் எதிர்க்கும் உனக்கு நிறைய வேலை இருக்குது உனக்கு.
ஆ. ஆ.
அவ்வளோவா இன்னைக்கு முடிக்கிறதுக்குள்ள நாளைக்கு இவன் கனவுல வேற ஆக்சிடென்ட் ஆகி சாவணும்னு வந்துக்குது.
பாருங்க அம்மா, இந்த கத்தி இந்த சிலை மேல சத்தியமா சொல்றேன். இவன் என்னடா நான் ஒரு பக்கம் காது காணோம் மூக்கு காணோன்றான். கனவுல எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு. இவன் என்னடான்றான், இந்த காலே பாதியில பூச்சி. இவன் ஒரு வாட்டி சொல்றான், லாரி டயர் உன் மூஞ்சி மேல மட்டும் ஏறி இறங்குதுடா, மூஞ்சே தெரியலடான்றான்.
ஆனா இது உண்மைதாம்மா, எல்லாருக்கும் கனவுல வந்தது உண்மைதான் இது.
சத்தியமா நாகாத்தா வேம்புலி நாகாத்தா நீ கீரியோ கோயிலை விட்டு ஏறி வேலை கேட்கணும் ஓடிட்டியோ, இவங்களை வாயில கீழே போட்டுக்க போறதுக்குள்ளோ.
டேய், டைம் ஆகுது. இப்ப என்ன பண்ணணும்?
ஆ.
நீ கீழே உக்காருவியா?
யாரா?
நீ.
நான் உக்காரில் பாய் இருந்தா தாங்க பாய் தலைகணி போட்டுன்னு பத்துக்கிறேன்.
இந்த ஊர்ல பாய் தலைகாணிக்கு ரொம்ப டிமாண்ட் கம்மியாகுது.
ஏன்?
ஆமா.
அந்த வீட்டுல கூட கட்டில் மேல பாய் போட்டு ரெண்டு தலைகாணி போட்டு வச்சிருந்தாங்கடா. அது மேல தானே ஏறின்னு காலு மேல காலை போடணும். இவர் விஐபி இவரு. காலு மேல காலை போட்டுக்கினே காலுக்கு ஒரு தலைகாணி தலைக்கு ஒரு தலைகாணி இவரு.
டேய்,
ஆடா உன் ஜென்மத்தை அழிக்கோ.
அது வீட்டுல பார்த்து பயக்கமாகி போச்சுடா. அதே மாரி என்ன நீ என்ன பண்ற?
ஆ.
உக்காருறியா?
ஆ.
என் மச்சான் கண்ணை கட்டிக்கின்னு கையில அவன் கத்தி ஒன்று குத்துருவேன்.
ஆ. ஆ.
அந்த தேங்காய் தலை மேல வச்சுன்னு நீ உக்காருவியா?
என்னதா?
தேங்காடா, தேங்காய் எடுத்து தலை மேல வச்சுக்கின்னு நீ உக்காருவியா?
நானு கீ உக்காரா?
ஆமா.
இது எப்படி இருக்குது? கண்ணு வேற கட்டிட்டு வாங்கலாம். எங்க வீட்டுக்கு நான் ஒரே புள்ள, எனக்கு ரெண்டு அக்கா, ரெண்டு அக்கா கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு ஒன்றும் கல்யாணம் கூட ஆகல.
ஏய், வா, கூச்சிட்டு
டேய்,
எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல. எங்க அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே பையன். கத்திக்கு கண்ணை வேற கட்டிடுவேன்ற, தேங்காவை தலை மேல வைக்க சொல்ற.
ஆமா,
மாத்தி கீத்தி போட்டேன்னா பாவி, நான் ஆல்ரெடி மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு வண்டியிலேருந்து கீழே வரண்டா.
இப்ப எதுக்காக வைக்கிறோம்? உன் கைத்தை வெட்டிட்டு ஒரு பங்கு சம்பளம் வந்து நாங்க எத்து போலான்னு வந்துக்கிறோம்.
பிளான் போட்டானுங்க பாரு. இங்கிருந்து 150 ரூபாய் பஸ் பாரு அவன் வீட்டுக்கு போகிறதுக்கு. அங்கேருந்து 50 ரூபாய் வண்டிக்கு பெட்ரோல், 200 ரூபாய் போட்டுன்னு போக முடியாது. இப்போ போயிட்டு வந்து 5000 6000 கேட்பான் ஒருத்தன் ஒருத்தன். இப்போ நான் செத்துடுவேன் நான் இந்த வெட்டியா, இவங்க ஆம்புலன்ஸில் ஓசியில் வருவாங்களாம். எப்படி இருக்குது பாரு மக்களே, நீங்களே கேளுங்க.
அந்த 200 ரூபாய் செலவு பண்றதுக்கா பிளாக்ல போய் வாங்கி குடிச்சிட்டு போ, வீட்டுக்கு போவோம் நாங்கள்.
ஆ அப்போ கூட பாரு, நான் சொன்னது உண்மையா இல்லையா? 1.5 கோடி குடிச்சிட்டுக்கிறான். அதனால தான் மண்ணுக்கெல்லாம் பேசுங்க நான் சொன்னா இல்லையா? கேட்டால் எந்த பழக்கமும் எனக்கு இல்லை, நான் உத்தமி பத்தினி திரௌபதின்ற மாதிரி சொன்னாங்க.
டேய், நீ சொன்னாலும் சொன்னாலும் நான் உத்தமம் தான்டா.
என்ன அது நீ ரெண்டு பொண்டாட்டி வச்சுங்கிற, ஆ நீ உத்தமனா?
ஆமாடா, ரெண்டு பொண்டாட்டிடா, மூணுடா,
அங்கே பாரு, நான் ஒன்று மிஸ் பண்ணிட்டுக்கிறேன்டா பாய்.
மூணு பொண்டாட்டி எனக்கு, 9 பசங்க.
முட்டி தேஞ்சிடும். ஆ
என்ன என்ன பண்ற? டேய் அஜய்,
பாவியா, உன் மச்சான் கத்தியால் தான் கை வெட்டுவான்னு தலை தேங்காய் வெட்டுவான்னு பார்த்தா காதை வந்து கடிக்கிறான். சரி இரு, உன் மச்சானுக்கு சரக்கு கிளாஸ் இங்கே கீழே வச்சு இப்படி ஊத்துறானா, இப்படி உதறிக்கின்னு ஊற்றுவான். இப்படி கத்தி ஊத்துட்டு நேராக வர்றான், எப்படி வெட்டுவான்?
ஏய், என் மச்சான் சரக்கு ஊத்துற வரையும் தான் கை நடுங்கும்.
ஆ
அவனை உள்ள போச்சு, உள்ள இருக்கிற மிருகம் ஏந்து நிற்கும்டா.
அதுக்கப்புறம் இவன் பேச மாட்டான், அவன் உள்ள ஒருத்தன் போய்க்கிறான் பாரு, அவன் தான் பேசுவான்.
இதே சாகல எல்லாரும் வாடா போடான்னு கூப்பிடுறான் கூப்பிடுறான்.
என்னடா ஓய் மிச்சான்,
இறக்கத்துல கம்பல செல்ல போல இவன் தான்.
செல்ல புள்ள இல்லை, எல்லா ரெண்டையும் உதவாங்கிற புள்ள நான் தான்.
என்ன
இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னென்ன
ஆனா வயசுல
என்ன 2 மணி நேரம் ஆக தேவையில்ல. நாங்கள் ஏமா நான் ஆடி கிடக்குது, மூச்சுலாம் வாங்குது.
டேய் வடியாடா வடியாடா வடியாடா, என்ன பண்ற? தாங்க தூக்கினா கீழே உக்காரு. வா பாட்டிலே.
நேற்றுக்கா
ஒத்தாது ஒத்தாது, கையில் கையில் வச்சுக்கோ. பார்த்து பார்த்து
என் வீட்டுக்கு மொத்தம் 1.5 லட்சம் ரூபாய் ஒருத்தன் குத்துட்டு
வா. சரியா, துண்டு எடுத்துக்கோ.
அடுத்த வேலை பம்பைக்கு வர மாட்டேன் நான்.
வந்துட்டேன். ஏ என் மச்சான் வரைக்கும் உஷாரா பார்க்கணும். ஆ வா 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 வா, வேலை வா. டேய் இங்க வாடா.